அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஐந்தாவது கலிமாவை பார்க்குறோம். முதல்ல நம்ம ஐந்தாம் கலிமாவுடைய தர்ஜுமா தெரிஞ்சுக்கலாம் ஓரலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃபர். ரத்துல் குஃபர். ஒரு மனிதர் காஃபிர், அதாவது ஹிந்துவாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவராக இருந்தாங்க அப்படின்னா இந்த ஐந்தாவது கலிமாவை வாய் நிறைய சொல்லி மொழிந்த பிறகுதான் இஸ்லாத்திற்கு தழுவ வைப்பாங்க. சரியா? ஏன் அப்படின்னா ஒரு மனிதர் இணை வைத்துட்டு இருக்காங்க, காஃபிரா இருக்காங்கும் பொழுது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி இந்த கலிமாவை சொல்வதிலே அவர்கள் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு பரிகாரமாக இது கணக்கிடப்படுது. அதே போல ஒரு மனிதர் அதிகமான பாவங்களை பெரும் பாவம் செய்திருந்தால் இந்த ஐந்தாவது கலிமாவை தாராளமாக ஓதிக்கொண்டே இருக்கலாம். இந்த ஐந்தாம் கலிமாவுடைய தர்ஜுமா என்னன்னா, பாயிண்ட்ஸ் மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் ப்ராப்பராக பேராவாக எழுதணுங்கிறது அவசியம் இல்லை. பாருங்க, யா அல்லாஹ், நான் தெரிந்த நிலையில உனக்கு எதையும் இணை வைக்கிறத விட்டு உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். நான் தெரியாமல் செஞ்ச பாவங்களுக்காக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். நான் பாவங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தௌபா செய்து மீள்றேன். உன்னை நிராகரித்தல், உனக்கு இணை வைத்தல், பாவம் செய்தல், இது போல அனைத்து விஷயங்களை விட்டையும் நான் நீங்கி இருக்கிறேன். நான் உனக்கு வழிபட்டேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன். இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி என்ற கலிமாவை உறுதியாக சொல்றேன் யா அல்லாஹ் அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாம் கலிமாவுடைய தர்ஜுமா. ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. அரபிக் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து நோட்டில் ஒட்டி ஃபோட்டோ அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் அரபிக் ஃபுல்லாக சொல்லுங்கள், ஒரு நாள் தமிழ் தர்ஜுமா ஃபுல்லாக மனநமாக சொல்லுங்கள். இப்போ நான் ஃபுல்லாகவே இந்த கலிமாவில் சொல்லி கொடுத்துருவேன் உங்களுக்கு. சரிங்களா?
அதாவது வீடியோவை பிரித்து பிரித்து போட மாட்டேன், ஒரே வீடியோவாக லென்த்தாக போகும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? கூடவே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்டு சின்ன சின்னதாக சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் எங்கெங்கெல்லாம் நிப்பாட்டி சொல்லணுங்கிறத ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. அதே போல் எஸ்என்எல் கிதாப் வச்சுருக்கவங்க கிட்ட பக்கம் 62ல் ஐந்தாம் கலிமா இமேஜ் இருக்கும். அதில் எடுத்து ஃபுல் ஸ்டாப் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்க, ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃபர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன், ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. வ அனா அஅலமு பிஹி வ அஸ்தக்ஃபிருக, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. லிமா லா அஅலமு பிஹி துப்து அன்ஹு, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. வதபர்ரக்து மினல் குஃப்ரி வஷ்ஷிர்கி வல் மஆசி, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. குல்லிஹா வ அஸ்லம்து வ ஆமன்து, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. வ அகூலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. இது ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு உண்டான மெத்தடில் நான் மூவ் பண்ணியிருக்கேன். அடுத்து இப்போ மனனம் செய்வோமா? பாருங்க, சொல்லுங்க கூடவே. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன். இங்க வாவுக்கு மேல ஷத்து இருக்கிறதால நம்ம நூனையும் வாவையும் சேர்த்து அழுத்தி படிக்கிறோம். சொல்லுங்க, மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு பிஹி வ அஸ்தக்ஃபிருக.
வ அனா அஅலமு பிஹி வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி லிமா லா அஅலமு பிஹி.